Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்றும் இல்லாமல் நாளை காலை உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க காத்திருக்கிறது என்றும் எதுவும் நடப்பதே இல்லை, உங்கள் வாக்கை கேட்டு என்ன பயன் என்று என் வாழ்க்கையே கேட்காமல் நிறுத்தியது எனக்கு தெரியும். எத்தனையோ வேதனையோடு உன் சாயப்பாவும் இருந்தேன். இப்பொழுது உனக்கு நடக்கப் போவதை உன்னிடம் சொல்லியாக வேண்டும் என்று தான் வந்தேன். நாளை காலை கட்டாயம் உனக்கு ஒரு அற்புத நிகழ்வு நடக்க காத்திருக்கிறது. உனக்காக ஒரு செய்தி காத்திருக்கிறது. அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் மீது நீ கோபமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனாலும் உன் சாயப்பா சொல்லும் வாக்கை கேட்டுவிடு. இதை கேட்காமல் இருந்தால் நாளை வரும் நல்லதை தெரியாமல் நீயே தட்டிவிட்டு விடுவாய். என் மீது எத்தனை கோபம் இருந்தாலும் அதை ஒரு மூலையில் வைத்துவிட்டு உனக்காக, உன் வாழ்க்கைக்காக உன் சாய்பாபாவின் வாக்கை ஒரு முறை கேள். எத்தனை நாள் நீ தேடியிருப்பாய், இது போல ஒரு நாள் வராதா என்று நீ ஏங்கி இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன் அல்லவா? அப்படி ஒரு நாளை தான் உன் வாழ்க்கையில் நாளை காலை நீ சந்திக்கப் போகிறாய். அந்த அற்புதமான ஒரு நாள் உனக்காக வரப்போகிறது என்று இந்த நேரத்தில் நான் சொல்ல வந்தேன். என் மீது எத்தனை வருத்தம் உனக்கு இருந்தாலும் என் வாக்கை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாயே, நல்ல நேரம் உன்னை இப்பொழுது தொட்டிவிட்டது. நாளை முடியும் விடியலில் அற்புதமான ஒரு வரவு, அமோகமான ஒரு வரவு உன் வாழ்க்கையில் உன்னை சந்திக்கப் போகிறது. உன்னையே அறியாமல் சாயப்பா நன்றி என்று சாதகமாக கூறப்போகிறாய். அந்த நேரத்தில் என் குழந்தை எத்தனை சந்தோஷத்தில் இருக்கிறாய் என்பதை காண காத்திருக்கிறேன். எப்பொழுதும் போல இல்லை, உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறும் நேரம்தான் நாளை வரப்போகிறது. உன் எதிர்காலத்தை மாற்றப்போகும் நிகழ்வு தான் நாளை காலை நடக்கப் போகிறது. நிச்சயம் உன் வாழ்க்கை வெல்லும். கவலையோடு இருப்பதை விட்டுவிட்டு வாழ்க்கையில் வரும் சந்தோஷத்தை நாளை எதிர்கொள்ள தயாராக இரு. என் மீது இருக்கும் கோபம் இருந்தாலும் பரவாயில்லை, உன் சாய்பாபாவின் வாக்கை எப்பொழுதும் தட்டி விட்டு சென்று விடாதே. நாளை உன்னை தேடி வரும் இன்ப அதிர்ச்சி உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கையே தலைகீழாக மாற்றப் போகிறது. இன்று வரை நடந்த ஒரு நிகழ்வு எல்லாம் கனவில் நடந்ததைப் போல தோன்றப் போகிறது. சாமானியமான ஆச்சரியம் அல்ல. உன் வாழ்க்கையில் நீ இதுவரை அனுபவித்திடாத இன்பம் நாளை காலை உனக்காக காத்திருக்கிறது. நம்பிக்கையோடு காத்திரு. நாளை காலை உன் சாயப்பாவிற்கு நீ நன்றி சொல்வதை உன்னுடன் இருந்து நான் பார்த்து கொண்டு இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.